நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, மகாளய அமாவாசை. அதாவது இந்த அமாவாசையிலே மிக முக்கியமான அமாவாசை சொல்லும்போது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய மகாளய அமாவாசை. அதாவது இந்த அமாவாசையை மிக முக்கியமாக பித்ரு கடன் செலுத்த, அதாவது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய ஏற்ற ஒரு அமாவாசையாக. நீங்கள் மற்ற அமாவாசையெல்லாம் நீங்கள் திதி கொடுக்க மு இயலாதவர்கள் இந்த ஒரு அமாவாசையில திதி கொடுத்தாலே மற்ற அனைத்து அமாவாசையிலையும் திதி கொடுத்த பலனானது கிடைக்குங்க. இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை என்பது ஒரு அற்புதமான அமாவாசை. இந்த நேரத்தில் மிக முக்கியமாக இது என்னைக்கு வருது அப்படின்னா புதன்கிழமை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை தினமானது வருதுங்க. இதுல நீங்க பித்ரு கடன் செலுத்துவதற்குண்டான நேரம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க சூரிய உதயத்திற்கு பிறகுதாங்க நம்ம தரணும். அதுலேயும் பித்ரு காரகன்னு சொன்னா சூரிய பகவானுங்க. பித்ரு காரகன் யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய ஹோரையை நீங்க பயன்படுத்தினா இன்னும் சிறப்புங்க. அந்த சூரிய ஹோரை எப்ப சார் வருது அப்படின்னா இந்த புதன்கிழமையில காலையில பதினொன்று டு பன்னெண்டு சூரிய ஹோரைங்க. அப்ப படையலிடுவதற்கு உண்டான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றரை மணிக்கு மேலே தாங்க படையலிடணும். ஏன்னா பன்னெண்டு டு ஒன்றரை ராகு காலம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம படையலிட்டு சாமி கும்பிடக்கூடாதுங்க. அதாவது பதினொன்று டு பன்னெண்டு பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். நம்ம இலை போட்டு படையல் செய்யறது அப்படின்னா அது வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னா ஒன்றரை மணிக்கு மேலே நீங்கள் படையலிட்டு சாமி கும்பிடலாங்க. இந்த நேரத்தை வந்து இந்த பதினொன்று பன்னெண்டு சூரிய ஹோரை நீங்கள் நீங்கள் இதில் இந்த புதன்கிழமையில அந்த உத்திர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டரை மணிக்குள்ளே தான் இருக்கும். அந்த உத்திர நட்சத்திரம் வந்து சூரிய பகவானோட நட்சத்திரம். ஒரு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் கடுமையாக இருக்குனாலே அவங்க இது போன்ற அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் செய்து வரும்போது முழுமையாக அந்த பித்ரு தோஷமானது விலகுங்க. பித்ரு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் யாருடைய ஜாதகத்துல ராகுவோட கேதுவோட நெருங்கி கூடியிருக்காரு. சூரியன் பாதிக்கப்பட பாதிக்கப்படக்கூடிய ஜாதகத்தை தான் பித்ரு தோஷமானது கடுமையாக ஏற்படுங்க. அது போன்ற முழுமையாக தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு தினமாகவும் இந்த மகாளய அமாவாசை தினமானது இருக்குதுங்க. எதுவுமே முடியல, பெரிய அளவில் நம்மளால் செய்ய முடியலனா கூட ஒரு ஒரு நீர்நிலைகளில் சென்று ஒரு எள்ளு தண்ணியை இறைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தினா கூட இந்த தோஷமானது முழுமையாக விலகக்கூடிய ஒரு அமைப்பானது வருங்க. அதே நேரத்தில் அந்த அமாவாசை தினம் அன்று உங்களால் இயன்ற ஒரு இருவருக்கோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு உணவு தானம், ஒரு உணவு பொட்டலம் வாங்கி தானம் பண்ணுறது என்பதும் ஒரு சிறந்த ஒரு நல்ல அமைப்பு, நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புத தினமாகவும் இந்த மகாளய அமாவாசை தினத்தை முழுமையாக பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.